Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மூன்றாவது வெள்ளியில் பணத்தை ஈர்ப்பதற்கு உண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இன்று ஆடி மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அல்லவா? அம்பாள் மகிழ்ச்சியோடு இருப்பாள். நீங்கள் எந்த வரத்தை கேட்டாலும் உங்களுக்கு வாரி கொடுத்து விடுவாள். அந்த மகாலட்சுமி தாயை நினைத்து பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுக்கு பணவசியம் ஏற்படும். அடமானத்தில் வைத்த நகைகளை மீட்டுவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேர் சொத்து பத்திரங்களை அடமானத்தில் வைத்திருப்பார்கள், அதை மீட்டெடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய அம்பாள் பரிகாரம் என்ன என்பதை தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு ஒரு ரூபாய் நோட்டு, கொஞ்சம் சுத்தமான புனுகு தேவை. ஐநூறு ரூபாய் நோட்டு, நூறு ரூபாய் நோட்டு எது வேண்டுமானாலும் எடுக்கலாம். பத்து ரூபாய் நோட்டு எடுத்துக்கொண்டாலும் சரி. நாட்டு மருந்து கடைகளில் கொஞ்சம் கூடுதல் பணம் கொடுத்தால் இந்த புனுகு நல்லதே கிடைத்துவிடும். இன்று எல்லோருமே மகாலட்சுமி வழிபாட்டிற்காக வீட்டையும் பூஜை அறையையும் தயாராக வைத்திருப்பீர்கள். ஒரே ஒரு ரூபாய் நோட்டை எடுங்கள். கொஞ்சமாக புனுகை விரலால் தொட்டு இந்த ரூபாய் நோட்டில் தடவி மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து எடுத்து உங்களுடைய உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு இந்த பணம் பல மடங்காக பெருக வேண்டும். அடமானத்தில் வைத்த நகைகளையும் சொத்து பத்திரங்களையும் சீக்கிரம் மீட்டெடுக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்து இந்த பணத்தை அப்படியே கொண்டு போய் அடமானம் வைத்த பத்திரத்தில் வைக்கவும். அப்படி இல்லையா, அடமானம் வைத்த நகைச்சீட்டு இருக்கும் அல்லவா, அதனுள்ளே இந்த நோட்டை வைத்து சீட்டை மடித்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான். சீக்கிரமாக நீங்கள் அடமானத்தில் வைத்த பொருட்களை மீட்டெடுக்கும் யோகத்தை அந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுத்து விடுவாள். இதை ஒவ்வொரு மாத எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். அதிலும் குறிப்பாக இந்த ஆடி வெள்ளியில் செய்வது இன்னும் சிறப்பு என்றே சொல்லலாம். இந்த பண ஈர்ப்பு பரிகாரத்தை யாருமே தவறவிடாதீர்கள். உங்களுடைய கஷ்டத்திற்கு அம்பாலே கொடுத்த பரிகாரம் இது என்று நினைத்து கொண்டு நீங்கள் இதை செய்யும் போது நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.